சட்னி அரைச்சா மசாலா அரைக்க முடியல, மசாலா அரைச்சா மஞ்சள் அரைக்க முடியல. ஒவ்வொன்னுக்கும் தனி மிக்சரா வாங்க முடியும். வேண்டாம், அல்ட்ரா சாய்ஸ் ப்ரோ இருக்கே. இந்தியாவின் அதிவேக 1000 வாட்ஸ் மிக்சர் கிரைண்டர், வினாடிகளில் கல்லையும் கரைக்கும். ஒரு சாய்ஸ் ப்ரோ போதும். இனி எதையும் அரைக்கலாம், அதை ஃபாஸ்டா அரைக்கலாம்.
2 ஸ்பூன் போதும். லயன் டேட் சிரப். இதுல அயன், ஃபைபர், விட்டமின்ஸ், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கு.
Lion Date Syrup.
புயல் டிட்வா காரணமாக தமிழகத்தின் பல மாவட்டங்களுக்கு அதி கனமழைக்கான ரெட் அலர்ட்டை சென்னை வானிலை மையம் விடுத்துள்ளது. இன்று காலை வெளியான அதன் சிறப்பு அறிக்கை. இலங்கை கடற்கரை மற்றும் அதை ஒட்டிய தென்மேற்கு வங்கக்கடலில் நிலவி வந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நேற்று புயலாக மாறியது. அதற்கு டிட்வா என்று பெயர் சூட்டப்பட்டுள்ளது. இந்த புயல் வடக்கு மற்றும் வடமேற்கு திசையில் சென்னை பகுதியை நோக்கி நகர்கிறது. கடைசி 6 மணி நேரமாக மணிக்கு 10 கிலோமீட்டர் வேகத்தில் முன்னேறி வருகிறது. இரவு 2:30 மணி அளவில் இலங்கையின் திரிகோணமலையில் இருந்து 50 கிலோமீட்டர் தூரத்திலும், சென்னையிலிருந்து 560 கிலோமீட்டர், புதுச்சேரியிலிருந்து 460 கிலோமீட்டர் தூரத்திலும் மையம் கொண்டிருந்தது. தொடர்ந்து புதுச்சேரி மற்றும் தெற்கு ஆந்திர பகுதியை நோக்கி நகர்வதால் இன்று நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், புதுக்கோட்டை மாவட்டங்களில் அதி கனமழை கொட்டி தீர்க்கும். இந்த ஊர்களுக்கு ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. இன்று ஒரே நாளில் 200 மில்லிமீட்டரை விட கூடுதல் மழை பதிவாக வாய்ப்புள்ளது. அதேபோல் மயிலாடுதுறை, அரியலூர், திருச்சி, சிவகங்கை, ராமநாதபுரம், காரைக்காலுக்கு இன்று மிக கனமழைக்கான ஆரஞ்சு அலர்ட்டும், கடலூர், பெரம்பலூர், மதுரை, விருதுநகர், தூத்துக்குடி, புதுச்சேரிக்கு கனமழைக்கான மஞ்சள் அலர்ட்டும் விடுக்கப்பட்டுள்ளது. நாளை செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, திருவாரூர், நாகப்பட்டினம், காரைக்காலுக்கு ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. சென்னை, திருவள்ளூர், ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம், வேலூர், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, பெரம்பலூர், அரியலூர், தஞ்சாவூர் மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு அலர்ட். திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, தர்மபுரி, சேலம், நாமக்கல், திருச்சி, கரூர், புதுக்கோட்டைக்கு மஞ்சள் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. 30ஆம் தேதியை பொறுத்தவரை சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, ராணிப்பேட்டை மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு அலர்ட்டும், வேலூர், கிருஷ்ணகிரி, தர்மபுரி, திருப்பத்தூர், திருவண்ணாமலை, விழுப்புரம், புதுச்சேரிக்கு மஞ்சள் அலர்ட்டும் விடுக்கப்பட்டுள்ளது. புயல் காரணமாக தமிழக கடலோர பகுதிகள், மன்னார் வளைகுடா, குமரிக்கடல் பகுதிகளில் 5 நாட்களுக்கு பலத்த சூறைக்காற்று வீசும். எனவே மீனவர்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம் என்று சென்னை வானிலை மையம் எச்சரித்துள்ளது.